Siragadikka Aasai சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரோமோ. ஸோ இந்த ப்ரோமோ ஒரு சூப்பரான ப்ரோமோ தாங்க. நம்ம முத்து அருணுக்கு ஆப்படிச்சிட்டாரு. இப்ப கார்ல வந்து இறங்குறாப்புல நம்ம முத்து, நம்ம அருண் வேலை பார்க்குற, அதாவது அவரு டிராஃபிக் போலீஸ் இல்லையா, ஸோ ரோட்ல நின்று வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்புல. அங்க வந்து இறங்கி, நீ எதுக்காக இப்படி ஒரு சகுனி வேலை பார்க்குற, என் மேல வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வெறுப்பு வரணும், கோவப்படணும் அப்படிங்கிறதுக்காக இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லி வீட்டுக்குள்ளேயே சண்டையை மூட்டி விடுறியா அப்படின்னு கேட்கும் பொழுது, ஆமா நான் வேணும்னே தான் பண்ணினேன், அப்பனா தானே வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உன் மேல கோபம் வரும் அப்படின்னு கெத்தா தெனாவட்டா சொல்றாப்புல. ஸோ இதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்படிதான் செய்வேன் அப்படின்னு வேறையா சொல்றாப்புல. அப்படியா, நான் இப்பதான் உண்மையாலுமே உன்னைய அடிக்கிறதுக்காக ஆள் அழைச்சிக்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி போன் எடுத்து இப்ப நீங்க வரலாம் அப்படின்னு உடனே முத்து கார்ல இருந்து சீதாவும் மீனாவும் இறங்குறாங்க. இவர் பேசிக்கிட்டு இருந்த எல்லாத்தையுமே சீதா மீனா ரெண்டு பேருமே போன்ல கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப அருண் மேலதான் தப்பு இருக்கு அப்படிங்கிறத சீதா புரிஞ்சுக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.